கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம் அப்படின்ற பதிவில் வந்து மனப்பதிவுகள் மற்றும் தீட்சை என்றால் என்ன அப்படின்ற பதிவை வந்து நம்ம இந்த பதிவில் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறோம். அதோட டீட்டெயிலும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். Presented by VELU CREATIONS triple seven. Subscribe பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்துட்டே இருக்கும். பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த பதிவுக்குள்ள நம்ம போகலாம். எண்ணங்கள், மனப்பதிவுகள். நம்ம மனப்பதிவுகள்ன்றதான் எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் தான் நமக்கு வந்து பெரிய ஒரு தடையாக இருக்கும். மெடிடேஷன் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவாக ஒரு கேஷியோ வந்து எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்க. ஒரு ஐந்து நிமிடம் தியானம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. தியானம் பண்ணும்போது உட்காரும்போது மெடிடேஷன் அந்த யோகா பண்ணும்போது உட்காரும்போது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு நமக்கு தடையாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் ஏதாவது வந்து போயிட்டுருக்கும். அதை நீங்கள் கட்டுப்படுத்த வந்து என்ன பண்ணுவாங்க, சிலர் வந்து பயங்கரமாக ட்ரை பண்ணி அந்த எண்ணங்கள் வராமல் அப்படியே இறுக்கி பிடிச்சி உக்காந்துட்டு இருப்பாங்க தியானத்தில். அந்த மாதிரிலாம் உட்காந்திங்கன்னா எவ்வளோ நேரம் நீங்கள் தியானம் பண்ணாலும் அதனுடைய முழு பலனை நீங்கள் அடைய முடியாது. எண்ணங்கள் வருதுங்களா, அது என்ன விதமான எண்ணங்களை வந்தாலுமே கூட நீங்கள் வந்து என்ன பண்ண அதை எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எப்படி ஒரு குளத்தில் வந்து கல் எடுத்து எரியும் போது அந்த குளத்தில் வந்த நீரானது அந்த குளத்தில் நீரானது ததும்பி அலைப்பாய்ந்து மீண்டும் தன்னிலைக்கு தானாக வந்து அமர்ந்து நின்றுடும். அந்த மாதிரி அதனுடைய அலைகள், அந்த எண்ண அலைகள், அந்த குளத்துல கல் எடுத்து எரிஞ்சோம் பார்த்தீங்களா, எரியும் போது அந்த அலைப்பாய்ந்த எண்ண அலைகள், அதிலிருந்து உருவாக்கப்பட்ட ஒரு அழுத்தம், ஒரு ஆற்றல், அது என்ன நடக்கும்னா அலைப்பாய்ந்து மெதுவாக மீண்டும் தன் நிலைக்கு மாறத்துக்கு கொஞ்ச நேரம் எடுத்துக்கும். அது மாதிரி தான் தியானத்தில் அமரும்போது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல எனக்குமே கூட அப்படிதான் அனுபவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எண்ணங்கள் வரும். அது கூட போராடி நான் தியானம் பண்ணுற வரைக்கும் போதும் போதும் ஆகிடும். அந்த மாதிரி முதல்ல என்னுடைய சூட்சும குரு ஆசிரியரியா உண்மையாகவே நமக்கு தியானம் யோகம் கிரியாவில் பயணிக்க ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுடைய ஆசிரியர் என்னை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னை வந்து ட்ராவல் பண்ணி கூட்டுட்டு போயிட்டு எண்ணங்களை எதுவுமே செய்யாமல் அமைதியாக, அது என்னென்ன எண்ணங்கள் வந்தாலும் அதை எதுவுமே நாம் வந்து அதனுடன் கவனத்தை செலுத்தாமல் அமைதியாக அதை நியூட்ரல் விட்டுறணும். அது முடிஞ்ச அளவு எங்கெங்கெல்லாம் இடித்து மோதி ஒரு பந்து எடுத்து எரியும் போது சவுத்தில் எங்கெங்கெல்லாம் அது போயிட்டு அதனுடைய ஆற்றல் இருக்கிற வரைக்கும், விசை இருக்கிற வரைக்கும், அதனுடைய உந்துதல் இருக்கிற வரைக்கும் போயிட்டு தட்டி மீண்டும் தன் நிலை வந்து நின்று மெதுவாக ஒரு நிலையில் நிற்கும். பந்து உருண்டு ரப்பர் பால். அந்த மாதிரி கல்லில் கல் எடுத்து எரிந்த குளத்தில் நீரானது அலை பாய்ந்து எப்படி வந்து தன் நிலைக்கு தானாக வந்து நிற்கிதோ அந்த மாதிரி எண்ணங்கள்ன்றது முட்டி மோதி சாதாரண நிலைக்கு தானாக வந்து நிற்கும். அது நீங்கள் பயிற்சி பைய பண்ண பண்ண தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சாத்தியமாகும். அதனால் எண்ணங்கள் நிறைய வருது, என்ன செய்யுதுன்றது கேள்வியை வந்து நீங்கள் எதுவுமே செய்ய வேணாம், அதை அப்படியே விட்டுருங்க. ஆட்டோமேட்டிக்காக ஃபில்டர் ஆகி தானாக நிற்கும். அந்த நிலையை நீங்களே உணர்வீங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா பயிற்சி பண்ணணும். பயிற்சி பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். இந்த மாதிரி எண்ணங்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, தன் வசப்படுத்துறது, தன்னுடைய வசியப்படுத்துறதுக்கு சித்தர்களே படாத பாடுபட்டிருக்காங்க.
அந்த வசியம், மோகனம், சித்து இந்த மாதிரி எழுத்துக்களை, பீஜ மந்திரங்களான எழுத்துக்களை, பாசிட்டிவ் கொடுக்கக்கூடிய அந்த எழுத்துக்களை கோர்வையாக கோத்து கோத்து பயிற்சி பண்ணி பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிலைக்கு வந்து அடைஞ்சாங்க. அந்த மாதிரி தான் இதுவும் வந்து பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றல் நம்முடைய உச்சி வழியாக இறங்கி முதுகு தண்டு வழியாக இருக்கக்கூடிய அத்தனை விதமான சக்கரங்களையும் உயிர்ப்பித்து அந்த எனர்ஜி உடம்பு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேஜஸான ஒரு ஒளி உடம்பை மாற்ற மாற்றிடும் நம்மளை. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த ஒன்று. அப்படி இருக்கும்போது இந்த எண்ணங்கள் வந்து நீங்கள் எதுவுமே செய்யக்கூடாது. எப்படி ஒரு குளத்துல கல் எடுத்து போடும்போது அது ததும்பி தானாக வந்து நிற்கிது, அந்த மாதிரி நீங்கள் எதுவுமே டிஸ்டர்ப் பண்ணாத அமைதியாக பற்றி நீங்கள் கவனிச்சா மட்டும் போதும். தன்னுடைய உடலில் மூச்சு சுவாசங்களில் அமைதியாக அமர்ந்து கவனிச்ச மட்டும் போதும், உங்களுக்குள்ளே இருக்க அந்த உயிர், ஜீவன், ஆத்மா, குரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு ஜீவன், சிவன் சக்தின்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான ஜீவன் வந்து என்ன பண்ணணும்னா உங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக சரியான பாதையை காட்டி கூட்டிகிட்டு போகும் குருமார்கள் உதவியால். ஒரு உயிர் வந்து பரிமாண வளர்ச்சி அடையிறத பொறுத்து தான் இந்த பிரிவில் இருக்கிற பக்தியோ இல்லை வந்து பக்தி இல்லாதவர்களோ பொறுத்து, இந்த பரிணாம வளர்ச்சியை பொறுத்து தான் வந்து அவங்க நடந்துக்கிற விதத்தை நடந்துக்கிற விதம் இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் வந்து உபதேசமானதுன்னா என்ன, அதாவது தீட்சை. தீட்சை என்னன்னா, நான் வந்து என்னுடைய சூட்சும குரு வந்து என்னுடைய மெடிடேஷனை ஒரு சந்தேகம் வர ஆரம்பிச்சு, ஒரு கேள்வி வர ஆரம்பிச்சு, கொஸ்டின். அப்போ கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, தீட்சை பல லட்சக்கணக்கில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தீட்சை பல லட்சக்கணக்கு? நமக்கு தெரிஞ்சது இந்த மாதிரி மந்திரம் சொல்லி கொடுப்பாங்க, அது ஒரு விதமான தீட்சை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த பார்வையால் பார்ப்பாங்க, அது ஒரு நயன தீட்சை அப்படின்னு சொல்லுவாங்க, அது ஒரு தீட்சை. ஒரு அப்புறம் தொடு தொட்டு வந்து தீட்சை கொடுப்பாங்க, அது ஒரு விதமான தீட்சை. இந்த மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் வந்து இவங்க அசரீரியாக எனக்கு சொன்னக்கூடிய மகாகுரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த குருமார்கள் அசரீரி எனக்குள்ளே வந்து அந்த உணர்வுன்றது பேசும். அது எப்படின்னா, குரு அசரீரி குரு திடீர்னு ஒரு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு எண்ணங்களாக அது வந்து நம்ம மனதுக்குள்ளே உதிக்கும். அவங்க அந்த வார்த்தை சவுண்டு எல்லாமே ஃபீல் பண்ண முடியும் டைரெக்டாக. அந்த மாதிரி கேட்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உன் மீது விழும் மழை துளி ஒரு துளி நெற்றியின் புருவமயத்தில் தொட்டு விழுந்தாலே அதுவே ஒரு தீட்சை தான் அப்படின்றாங்க. அந்த தீட்சை வந்து படும்போது என்ன ஒரு விதமான பரவச நிலை நம்ம உடலில் ஏற்படும், வைப்ரேஷன், கூசிங் பம்ப் ஏற்படும். அப்போது இந்த மாதிரி ஒரு சிலருக்கு நடந்து கூட அவங்களே அறியாமல் தீட்சை வாங்கிட்டோம் நம்மன்றது சூட்சுமமாக மகா குருமார்கள் நமக்கு தீட்சை வழங்கிட்டாங்கன்றது தெரியாமல் கூட பயணிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து தியானம் பண்ணும்போது அவங்களுக்கான ஒரு உலகத்தையே மறந்த நிலை எல்லாமே மறந்து ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க கேட்கக்கூடிய கேள்வி பதில் தேடக்கூடிய விஷயங்கள் தானாக யாரோ ஒருத்தர் மூலியமாக கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பரி பரிமாண வளர்ச்சி அடைந்த குருமார்களால் தீட்சை வழங்கப்பட்ட சூட்சுமமாக சில உயிர் ஆண் மக்கள் இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தெரியாமல் நிறைய பேர் ட்ராவல் பண்ணிட்டு இருப்போம். அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்க சிலர் பக்தியாகவும் சிலர் பக்தி இல்லாதவனாகவும் இருந்தால் கூட அவங்க தீட்சை அடைஞ்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரியாமல் கூட ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க இந்த மெடிடேஷன் இந்த உலகத்தில். அப்படி இருக்கும்போது எப்படி செயல்படுது இந்த தீட்சைகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா, எழுத்து வடிவமாக சிலர் வந்து எழுத்து வடிவமாக அப்படின்னா ஒன்று, இது எழுத்து வடிவ தீட்சை எழுதி காமிப்பாங்க. இல்லை வந்து கனவுல வந்து ஒரு சிலர் யோகி முனிவர்கள் சித்தர்கள் இந்த மாதிரி வந்து கனவுல தோன்றி அவங்க எழுதி காமிப்பாங்க. அது இல்லை வந்து நமக்கு வந்து செவி வழியாக சொல்கிறது ஒரு விதமான தீட்சை. செவி வழி மந்திரங்களை உபதேசிக்கிறது, காது வழியாக மந்திரம் சொல்கிறது, இல்லை வந்து நமக்கு ஒரு சித்தர்கள் யோகி முனிவர்கள் வந்து இந்த மந்திரம் வந்து கனவுகள் மூலியமாக சொல்லிக் கொடுக்குறது. கனவுகள், நான் சொல்கிறது கனவுகள் மூலியமாகவும் நடக்கும். இந்த மாதிரி எனக்கும் என்னுடைய குரு சொல்லும்போது ஏதோ கனவு வருது, யாரோ தாத்தா வராங்க, கால் வேஸ்ட்டில் தாடி, அதாவது தாடி தாடி விட்டுருப்பாரு. தாடி விட்டுருக்கும்போது வந்து கனவுல சொல்லிட்டு போவாங்க. ஒரே ஒருத்தர் தான் வருவார், என்னை மட்டும் கூப்பிட்டு போவார் தெரியும். ஆனால் அவர் முன்னாடி போகிறதெல்லாம் தெரியும், அவருடைய ஃபேஸ் தெரியாது. ஆனால் சுற்றி காட்டக்கூடிய விஷயங்கள், இடங்கள் அது எல்லாமே நம்முடைய ஆத்மாவை பரிணாம வளர்ச்சியை அடைவதற்கான ஞானங்கள், உபதேசங்கள், அது எல்லாமே மந்திரங்கள் சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை சொன்னால் வந்து உன் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த மந்திரத்தை அவங்க சொல்கிறாங்க கனவுல அப்படின்னும் போது பொழுது விடிஞ்சால் மறந்துடும் அந்த கனவு. அப்போ ஆக நான் என்ன பண்ண தெரியுமா, அவங்க சொன்ன மந்திரத்தை அந்த அந்த ஆஸ்ட்ரல் ட்ராவல் அந்த கனவுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உருவேற்றிட்டே இருப்பேன், சொல்லிகிட்டே இருப்பேன், பொழுது விடிஞ்சா மறந்துடுமே மறந்துடுமேன்ட்டு. ஆனால் இது வரக்கூடிய கனவுல எத்தனை மணிக்கு வரும்னா சரியாக ரெண்டு மணி, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு மணிக்குள்ளே எல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும். இந்த மாதிரி இன்னும் எனக்கு நிறைய நடந்துகிட்டே இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, நான் என்ன பண்ணேன், இதை வந்து டெய்லி எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் வந்து நைட்டு சொல்லிக் கொடுப்பாங்க, பொழுது விடிஞ்சு பார்த்தீங்கன்னா மறந்துடும். இதே மாதிரி ரெகுலராக நடந்துட்டு இருக்கும். சரி ஏதோ கனவு தான் போல இருக்குன்னு நான் என்ன நினச்சிட்டேன், அப்படியே விட்டுட்டேன். ஸ்கூல், காலேஜ் அப்புறம் கடந்து வரும்போது இதனுடைய அந்த ஞான ப உயிர் ஒரு ஜீவனுடைய பரிமாண வளர்ச்சி பற்றின சூட்சும சரீர விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அசரீரியாக எனக்குள்ளே வந்து ஓ அந்த சவுண்டு கேட்குது. என்ன ஏதோ கேட்குதே அப்படின்னு பார்க்கும்போது சரி இதை நான் ஒன்று டெஸ்ட் பண்ணி பார்க்கணுமே. எப்பவுமே டெஸ்ட் பண்ணாமல் எந்த ஒரு விஷயத்தை நான் ப்ரூவ் பண்ண நம்ப மாட்டேன், ப்ரூஃப் பண்ணால் தான் நான் நம்புவேன். அப்படி இருக்கும்போது நீங்கள் உள்ளே உண்மையாகவே நீங்கள் வந்து வழிகாட்டுறது உண்மைன்னா எனக்கு வந்து ஏதாவது ஒரு விஷயம் எனக்கு வந்து நான் நினைக்கிறது வந்து எனக்கு கிடைக்கணுன்னும் போது அப்போ இந்த யோகம் எனக்கு வந்து கிடைக்கணும் அப்படின்னும் போது நான் போயிட்டுருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு கிடைக்கல. சரி முயற்சி பண்ணுறேன், நானே ஒவ்வொரு பயிற்சியை பண்ணி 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 பார்க்குறேன். நாடி சுற்றி அப்புறம் வந்து திராட்டகம், திராட்டங்களை பல வகையான திராட்டங்களுக்கு ஒரு பாறாங்கல் இருக்குன்னா என்னோடய சூட்சும குரு சொல்லி கொடுத்தது ஒரு பெரிய பாறை இருக்குன்னா காட்டில் நான் வந்து பயிற்சி எடுத்தது பெரிய பாறை இருக்குன்னா அந்த பாறையில் ஒரு துளி அந்த ஹோல்ஸ் இருக்குங்களா, ட்ராப்ஸு, அந்த ஹோல்ஸ் வந்து மழைத்துளி விழுந்து விழுந்து ஹோல்ஸ் ஆயிருக்கும். அந்த சின்ன ஹோல்ஸை பற்றி கான்சன்ட்ரேஷன் பண்ணுன்னு சொல்லுவார். எவ்வளோ நேரம் நீ பண்ணுற, நான் ட்ரை பண்ண பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி உள்ள அசதி கேட்கும். அப்போ பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த பாறை முழுசாக மறைஞ்சிரும், வெள்ளை நிறமமாயிடும். கருப்பு பாறை வெள்ளை வெளியேறுன்று வெள்ளை நிறமமாயிடும். அப்படி ஆகும்போது என்ன நடக்குன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து கண்களை மூடுன்னு சொல்லுவாங்க. கண்களை மூடும்போது அந்த மனக்கண்ணில் பாருணும். மனக்கண்ணில் பார்த்தா அங்கே பார்த்த பாறையும் நமக்கு மனக்கண்ணுக்குள்ள கண்ணை மூடிக்கொண்டு இரண்டு கண்களை மூடிக்கொண்டு மனக்கண்கள்னு ஒன்று இருக்குது, மனக்கண் ஒன்று இருக்குது, மூன்றாவது கண்ணுன்னு சொல்லுவாங்க. எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அந்த மனக்கண், அதாவது அந்த ஆன்மா கண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மா வழியாக பார்க்கக்கூடிய அந்த கண்கள்.
நம்முடைய உயிர் உயிர் ஜீவன் ஒளி இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ஒரு விதமான கண்ணு தான். அது மூலிமா பார்க்கும்போது என்ன நடக்கும்னா, அங்கே பார்த்த பிம்பம் கண்ணுக்குள்ளே தெரியும் எல்லாருக்கும். இப்போ அந்த விஷயம் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த மாதிரி விஷயத்தை கான்சன்ட்ரேஷன் கான்சன்ட்ரேஷன் பண்ணி பண்ணி தான் சித்தர்கள் உள்ளே போயிட்டு அந்த உயிர் ஒளி தரிசனத்தை அடைஞ்சாங்க, இறைவனை அடைஞ்சாங்க. உலகத்தை மறந்த நிலையில் ரொம்ப நேரம் தியானத்தில் இருந்தாங்க. அந்த மாதிரி இப்படியும் ஒரு விதமான சித்தர்கள் தீட்சையும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் எந்த விதமான தீட்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இதற்கான தகுதி படைத்தவர்களை தேர்ந்தெடுக்கும் முறையின் நுணுக்கங்களை கூறுகிறேன் கேள் அப்படின்றாங்க. இவர்களால் தேர்ந்தெடுக்கப்படும் மனிதன் புற ஒழுக்கம் நிறைந்தவனாகவும் மிகுந்த பக்தி, கல்வி ஞானமும் உடல் அழகும் செல்வ செல்வ சினமாகணும். அதாவது ரொம்ப வசதியாகணும், வசதியாக இருக்காங்க ரொம்ப கோடீஸ்வரனா, அந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் இவங்க வந்து தேர்ந்தெடுக்க மாட்டாங்களாம். எப்படி இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும் பற்றி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, இதுக்கு மாறாக கல்வி அறிவே இல்லாதவனாக, அதான் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எந்த ஞானமும் இல்லாதவன் இருக்கணும் இருக்கிறவன், அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் உடனே இது வந்து கை கொடுமா, உடனே கிடச்சிருமா. அந்த மாதிரி ஆளுங்களை அந்த மாதிரி ஆளுங்கள் இருக்கிற அந்த உடலில் இருக்கிற அந்த ஆன்மா ஜீவன் பரிமாண வளர்ச்சி எப்படி அடைஞ்சிருக்கிறத பொறுத்து கொடுப்பாங்களாம். எத்தனை ஜென்மம் கடந்து வந்திருக்கு அப்படின்றது தான், பக்குவம் அடைஞ்சிருக்கா இல்லையான்ட்டு. மிகவும் வறுமையில் வாடுபவனாக, புற ஒழுக்கமற்ற சில பல தீய பழக்கங்கள் உள்ளவனாக, அழகற்றவனாக, கடவுள் நம்பிக்கையே இல்லாதவனாக இருந்தாலும் சரி, அவனுடைய ஆன்மாவின் பரிமா பரிணாம வளர்ச்சி பரிணா பரிமாண வளர்ச்சி கொண்டே தேர்ந்தெடுக்கப்படுகின்றன. இந்த பரிணாம வளர்ச்சியை கொண்டே தேர்ந்தெடுக்கப்படுகின்றது. அவனுடைய ஜீவனுடைய பரி பரிணாம வளர்ச்சி இருக்கு பார்த்தீங்களா, அதை கொண்டே தான் தேர்ந்தெடுக்கப்படுது அப்படின்றாங்க. இந்த தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அந்த மகா குருவின் பார்வையும் உபதேசமும் கிடைத்த பின்பும் கூட தங்கள் நிலையிலிருந்து மாறாமல் மாறாமல் கூட இருக்கலாம். அதாவது தீட்சையும் கிடைச்சிருச்சு, குருவினுடைய அவங்களுடைய வழிகாட்டுதலும் கிடைச்சிருச்சு, கிடைச்சும் கூட இவங்க என்ன பண்ணாங்க, இவங்களுக்கு பிடிச்ச விஷயத்துல மட்டும்தான் ட்ராவல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் கடைசியில் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்களே அறியாமல் சரியான பாதையில் நேர்கோட்டில் போக ஆரம்பிப்பாங்க. அதுதான் இந்த பரிமாண வளர்ச்சி இருக்கக்கூடிய அந்த ஜீவன்கள் குரு கண்காணிச்சிட்டு இருக்க இந்த ஆண்மக்கள் உயிர்கள். அப்படி இருக்கும்போது நிச்சயமாக விரைவில் அவர்கள் முற்றிலும் மாறி புனித நிலையை அடைவார்கள் அப்படின்றாங்க. காரணம், அவர்கள் ஆன்மாவானது பல பலமான ஜீவகாந்த சக்தியினை பெற்றிருக்கும் அப்படின்றாங்க. அவங்களுடைய ஆன்மா இருக்கு பார்த்தீங்களா, பலமான ஜீவகாந்த சக்தி. சக்தியில வந்து ஜீவகாந்த சக்தி பயங்கரமான ஆற்றல் நம்ம உடலுக்குள்ள இருக்குது, அதாவது உயிருடன் ஒன்றி இருக்கும், அதுக்கு சக்தி அதிகமாகும். அப்படி இருக்கும்போது பலமான ஜீவகாந்த சக்தியினை பெற்றிருக்கோம் அந்த உயிர் அப்படின்றாங்க. அந்த மாதிரி அவ்வாறானவர்களின் உடல் இயக்கங்கள், ஏன் பொறுமையாக நான் சொல்கிறேன்னா, அவ்வாறான உடல் இயக்கங்கள் மற்றும் உள்ளுடல் இயக்கங்கள் சாதாரண மனிதர்களைப் போலவே உள்ளது போல் தோன்றினாலும் உண்மையில் மிகவும் மாறுபட்டு இருப்பதை இவ்வாறானவர்களுடன் நெருக்கமாக பழகியவர்கள் கூட அவ்வளவு எளிதில் கண்டுபிடித்து விட முடியாது அப்படின்றாங்க. பார்த்துருப்பீங்க, சித்தர்கள் ஞானம் அடைஞ்சவங்களாம் நான் ஞானம் அடைஞ்சிட்டேன், நான் முக்தி அடைஞ்சிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு வந்து தீட்சை கொடுக்குறேன், அதுக்கு இதுன்னு எல்லாமே சொல்லுவாங்க. ஆனால் முதல்ல அவங்க தீட்சை அடைஞ்சிருக்காங்களான்றதே வந்து யாருக்கும் தெரியாது. அந்த மாதிரி இதில் இவ்வளோ விஷயம் அடங்கியிருக்கும். கூடவே ரொம்ப நாள் நெருக்கமாக பழகினவங்க கூட கண்டுபிடிக்க முடியாதான் அந்த மாதிரி இருக்கிறவங்கள. ஏன் அப்படின்னா இவர்களுடைய இயக்கங்கள் யாவும் மன ஓட்டத்துடன் இணைந்தே இருக்கும். அவங்களுடைய ஒரு சிலர்கள் எண்ண ஓட்டத்துடன் வந்து இணைந்திருக்கும். இவங்க வந்து மன ஓட்டம், ஜீவனுடைய ஓட்டம், அது கூட இணைந்தே இருக்கும் அப்படின்றாங்க. மற்றவர்களுக்கும் அவ்வாறு தானே இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கேள்வி எழலாம். இருந்தாலுமே கூட ஒரு வேறுபாட்டை நீ அறிய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வேறுபாடு அப்படின்னா, சாதாரணமான மனிதர்கள் இயக்கங்கள் மனதிலிருந்து வெளிப்படும் எண்ண பிரியைகளை கொண்டு செயல்படும் செயல்படும். எப்படி இயக்கங்கள் மனதிலிருந்து வெளிப்படும் எண்ண பிரியை, மனதிலிருந்து வெளிப்படும் கூடிய எண்ணங்களிலிருந்து சிலர் செயல்படுவாங்க. ஒரு சிறந்த யோகிகள் இயக்கங்கள் மனதின் கண் பிரியாமல் மன இயக்கங்களை கொண்டு செயல்படும். அந்த மனதுடைய இயக்கங்களை கொண்டு தான் செயல்படும் அப்படின்றாங்க. இதனால்தான் நான் முன்னமே உனக்கு கூறியது போன்று மனதின் நிலைப்பாடான செயல்பாட்டின் காரணத்தால் ஒரு தீர்க்கதரிசியான கிரியா யோகியின் செயல்பாடுகள் மிகவும் கூர்மையானதாக அமையும் அப்படின்றாங்க. ரொம்ப நுணுக்கமாக கூர்மையாக ஷார்ப்பாக இருக்கும் அவங்களுடைய செயல்பாடுகள் அத்தனையும். தியானத்தில் உட்காந்தாங்கன்னா அவ்வளோ ஷார்ப்பாக இருப்பாங்க, தன்னை மறந்து. காரணம், பயிற்சி பண்ணி பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி பண்ணி அதில் உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள அறியாமல் சூட்சும குரு இவங்களுடைய பரிமாண வளர்ச்சி ஜீவனை உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி மேலும் இவ்வாறானவர்கள் மனப்பதிவுகள் மிகவும் நுணுக்கமானதாக அமைந்துள்ளது. சாதாரண மனித வாழ்வினில் நடக்கும் ஒரு சில சம்பவங்கள் மனதில் சென்று பதியுமே பதியும் பதியும் என்றும் அத்தகைய பதிவானது மரணம் வரை நிலைத்திருக்கும் என்றும் உனக்கு கூறியுள்ளேன் அப்படின்றாங்க. ஆனால் ஒரு யோகியின் மனப்பதிவுகள் மரணத்திற்கு பின்னும் அவருடைய ஆன்மாவின் சுழற்சியுடன் சேர்ந்து கூடு சேர்ந்து கூடு போன்று பின்னி பிணைந்து சுழன்று கொண்டே இருக்கும் அப்படின்றாங்க. அவங்களுடைய அந்த எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சிலர் அந்த யோகியை யோகம் செய்யக்கூடிய அந்த கிரியா யோகம் செய்யக்கூடிய ஒவ்வொருத்தருடைய அந்த ஷார்ப்பான மகா குருவால் தீட்சையை சூட்சமாக அடைந்து அவங்களுக்கே அறியாமல் அந்த ட்ராக்கில் போயிட்டுருக்காங்க எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய எண்ணங்கள், குருமாருடைய அந்த ஒருங்கிணைப்பு எல்லாமே இந்த பிரிவு மத்தியில் எத்தனை பிரிவு இடத்துல அந்த ஒரு ஒரு கூடும் போல் தன்னுடைய ஆன்மாவில் பின்னி பிணைந்து ட்ராவல் ஆகிட்டே இருக்கும் எத்தனை பிரிவுனாலையும் அப்படின்றாங்க. ஏன்னா அந்த எண்ணங்கள் வந்து அவ்வளோ சீ அவ்வளோ சீக்கிரம் வந்து அழியாதும், அவ்வளோ பவர் இருக்கு. அந்த மாதிரி மரணம் வரை நிலைத்திருக்கும் அப்படின்றாங்க. ஒரு யோகியின் மனப்பதிவுகள் மரணத்திற்கு பின்னும் அவனுடைய ஆன்மாவின் சுழற்சியுடன் சேர்ந்து ஒரு கூடு போன்று பின்னி பிணைந்து சுழண்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான அழியாத அதே சமய சமயம் மனதில் பிரித்து, அதாவது மனதில் பதிந்து உயிர் என்னும் ஜீவாணுடன் சுழன்று கொண்டிருக்கும் மனப்பதிவுகளை கிரியா விஞ்ஞானத்தில் அண்ட வெளி கல்வெட்டுகள் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்பயுமே அழியாத உயிரோட உயிர் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய அந்த அற்புதமான அந்த அனுபவங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அண்டவெளி கல்வெட்டுகள் அப்படின்ற இன்னொரு பேர் வைக்கிறாங்க. இப்பதிவுகள் பார் பார்த்தே ஆன்ம சாகர் கடலில் கலக்காமல் தனித்தன்மையுடன் விளங்குகின்ற யோகிகளின் ஆன்மாக்களை மாபெரும் ரிஷிகள் தேர்ந்தெடுக்கிறார்கள் அப்படின்றாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த ஆன்மாக்கள் எப்போது எங்கு பிறக்கின்றன என்று விடாமல் கண்காணிக்கிறார்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மாக்கள் வந்து இந்த மாதிரி விதமான மெடிடேஷன் இப்போ இந்த பிரிவில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, கிரியா மெடிடேஷனை இவங்க வந்து ஸ்டார்ட் பண்ண இந்த ஆன்மா இந்த பிரிவில் வந்து சரியான ஒரு பாதைகள் கிடைக்காவிட்டாலும் கூட அடுத்த பிரிவில் இந்த ஆன்மா எங்கே இருக்குது அப்படின்றத தேடி கண்காணிச்சுட்டே தான் இருப்பாங்களாம். சரியான பருவத்தில் அந்த ஜீவாணுவை மேலும் பரிமா அதாவது பரிணாம வளர்ச்சி வளர்ச்சி அடைய செய்து, அவங்களே பாருங்கள் சூட்சுமமாக பரிணாம இந்த பரிணாம வளர்ச்சி அடைய செய்து தங்கள் நிலைக்கு உயர்த்தும் பொருட்டு மிகவும் ரகசியமான உயர்வான கிரியாவை வலுக்கட்டாயமாக உபதேசிக்கின்றனர். ஒரு முறை நீங்கள் வந்துட்டீங்கன்னா தியானத்தில் மெடிடேஷனில் வேணான்னு தூக்கி போட்டு போனால் கூட வலுக்கட்டாயமாக வந்து அதுக்கான பரீட்சையை கொடுத்து அதுக்கான உங்களுக்கான ஒரு டெஸ்டிங்கை வச்சு உங்களை சோதித்து மறுபடியும் உள்ளே கூட்டு போயிடுவாங்க அப்படின்றாங்க. விட மாட்டாங்களாம் எத்தனை பிரிவு எடுத்தாலையும். அந்த மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டு உபதேசி உபதேசிக்கப்படுவதுடன் இல்லாமல் தங்களால் உபதேசிக்கப்பட்ட தங்களால் உபதேசிக்கப்பட்ட செயலானது சரியான முறையில் நடக்கிறதா என்பதையும் தங்களுடைய தீர்க்க திருஷ்டியின் தீர்க்க திருஷ்டியின் மூலம் ஞான திருஷ்டி மூலமாக கண்காணிக்கின்றனர் அப்படின்றாங்க. என்ன நான் பண்ணுறேன், என்ன செஞ்சுட்டு இருக்காரு தன்னுடைய ஞான திருஷ்டி மூலம் கண்காணிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த உலகத்தில் நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. கெட்ட சக்தியும் சரி நல்ல சக்தியும் சரி எல்லாமே இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீக்வன்சியில் நாம் இருக்கும்போது பற்றி தான் நம்மளால் உணர முடியும். எனவே தான் அந்த யோகியானவர் செய்யும் சாதாரண நல்ல தீய செயல்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. ஒரு யோகியானவன் வந்து ஒரு கிரியா யோகம் செய்யக்கூடிய ஒரு சீடர் வந்து அவன் நல்ல செயலை செய்தாலும் சரி கெட்ட செயலை செயலை செய்தாலும் சரி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து அவர் கண்டுக்கவே மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு அந்த ஆன்மா வகைய ஜீவாணு பரிணாம வளர்ச்சியை அடைந்த பின்பு தான் அந்த யோகி யோகியின் புற ஒழுக்கங்களும் உடலை காக்கும் பொருட்டும் ரிஷிகளால் சீர் செய்யப்படுகின்றது அப்படின்றாங்க.
ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பரிணாம வளர்ச்சி அடைந்த அப்புறம் தான் அந்த ஆன்மா வந்து வலுக்கட்டாயமாக என்ன பண்ணுறாங்க ரிஷிகள் வந்து பார்த்திங்கன்னா அந்த உடலை வந்து பாதுகாத்து உடலுக்குள்ள இருக்க ஜீவனையும் வந்து பாதுகாத்து சரியாக சீர் செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே ஒரு முழு கிரியா யோகியானவர் நிச்சயமாக பல பிறவிகளை கடந்து நீண்ட யோக வாழ்வினை மேற்கொண்டு மிகவும் தீவிரமாக அப்பியாசம், அப்பியாசம்னா அந்த பயிற்சி சொல்கிறத சொல்கிறாங்க. அப்பியாசம்ன்ற பேருக்கு பயிற்சி, அப்பியாசம் அப்பியாசம் செய்ததுடன் புற அக உடலினை பற்றி முழுவதுமாக நுணுக்கமாக அறிந்த மிக பெரும் மெய்ஞானி ஆவார் என்பதை நீ தெளிவாக அறிந்து கொள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால்தான் மருத்துவியல், வேதியியல், மனோவியல், வானவியல், சமூகவியல் போன்ற அனைத்தும் இன்றைய கல்வி தகுதி பாடம் பட்டம் இவைகள் எதுவும் இன்றி இவ்வாறு பட்டம் பெற்ற வல்லுநர்களை காட்டிலும் பன்மடங்கு தகுதியுள்ளவராக, திறமையுள்ளவராக, விஞ்ஞானத்திற்கும் எட்டாத பல அற்புதங்களை நிகழ்த்துபவராக ஒரு யோகியானவர் வந்து பார்த்திங்கன்னா இருக்காங்க அப்படின்றத வந்து நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் ஒரு செயல்பாட்டை நான் உனக்கு விளக்குகிறேன். சாதாரண மனிதன் வாழ்வில் நடக்கும் ஒரு சில சம்பவங்களை கூட இவ்வாறான அண்டவெளி கல் அண்டவெளி கல்வெட்டுகளாக மரணத்திற்கு பின்பும் கூட அழியாத மனப்பதிவாக பதிவு பதிவதும் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பதிவின் முழு விவரத்தையும் மறுபடியும் பிறக்கும் அந்த மனிதனால் உணர முடியாது. போன பிரிவில் நம்ம என்ன இருந்தோம், எதுவாக இருந்தோம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிவில் யாராலுமே கண்டிப்பாக உணர முடியாது. ஒரு சீர்பெற்ற கிரியா யோகியான யோகியை போல் ஆழ்ந்து உணர்ந்து அறியவும் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கு உதாரணமாக சிலர் முன் பின் செல்லாத ஒரு இடத்திற்கு புதிதாக, அதாவது முன்பின் செல்லாத ஒரு இடத்திற்கு புதிதாக செல்லும் பொழுது அவர்கள் அந்த இடம் ஏற்கனவே நான் பழகிய இடமாக தோன்றுவதாக கூறுவதை கேட்டிருப்பார். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வந்து ஏதோ ஒரு ஒரு புதிய இடத்துக்கு போவோம். அந்த இடத்துக்கு போவோம், இந்த இடம் நான் எங்கேயோ பார்த்துருக்க மாதிரி இருக்குது, அந்த இடத்துக்கு ஏற்கனவே நான் வந்திருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முற்பிறவியில் ஏதோ ஒரு பிரிவில் நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து ட்ராவல் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரிலாம் சிலருக்கு வந்து இன்னும் நடந்திருக்கும். அதே போல் முன்பின் சார்ந்திராத, பழகாத, சம்பந்தமே இல்லாத ஒரு சில நபர்களை பார்க்கும்போது அவர்கள் மீது அளவு கடந்த இனம் புரியாத வெறுப்போ அல்லது அன்போ ஏற்படுவதை நாம் உணர்ந்திருக்கிறோம். ஒரு சிலரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப எங்கேயோ பார்த்து பழகுன மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்திருப்பீங்க. அதுவும் முற்பிறவியினுடைய ஒரு வெட்டக்குறை தொட்டக்குறை தொடர்பு தான். அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவங்கள பார்த்தா வெறுப்பாக இருக்கும். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பிரிவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஒரு வகையான ஒரு பிறவியில் நீங்கள் அந்த உயிரினத்துக்கு உங்களுக்கும் ஒரு தேவையில்லாமல் ஒரு மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்கும். அந்த மாதிரியும் நீங்கள் உணர்ந்து உணர்ந்தவங்க இன்னும் சிலர் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர்கள் உண்மையில் மிகவும் நல்லவர்களாக இருந்தாலும் சரி, தீயவர்களாக இருந்தாலும் சரி, எவ்வித காரணமின்றி அவர்கள் மீது மாறுபட்ட எண்ணத்தின் உணர்வு மாறுபட்ட எண்ணத்தின் உணர்வு உணர்வு அலைகள் வந்து பார்த்திங்கன்னா பரவுவதை நீ உணர்ந்திருப்பாய் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரியான ஏன் ஏன் எதுக்குன்னு தெரியாது. ஆனால் அந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் எல்லாம் நமக்கு எல்லாருக்கும் நிறைய பேருக்கு வந்திருக்கும். அதனால் நாம் அதற்கான காரணத்தையும் தெளிவாக சிந்திப்பதில்லை. ஆனால் உண்மையில் இது போன்ற உணர்வுகள் தான் சாதாரணமான மனிதன் ஆழமான மனப்பதிவெனும் அண்டவெளி கல்வெட்டுகள் ஆகும். இந்த மாதிரி பதிவுகளை தான் வந்து ஜீவனுடன் கலந்த பெரிய ஒரு அண்டவெளி கல்வெட்டு. அண்டவெளி கல்வெட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே அழியாத அப்படியே இருக்கும் அந்த கல்வெட்டுகள். எப்பவுமே கல் கல்வெட்டுகள் பொறிக்கப்படுற எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா எத்தனை கோடி ஜென்மம் எத்தனை கோடி பிறவி எடுத்தாலும் அதுக்கு வந்து அழிவு அந்த அளவுக்கு இருக்கவே இருக்காது. அதனால தான் அண்டவெளி கல்வெட்டுகள் அப்படின்றாங்க. இம்மனப்பதிவுகள் அந்த ஆன்மாவின் முற்பிறப்பின் தொடர்ச்சியே என்றும் அந்த ஆழமான பதிவின் வெளிப்பாடானது அன்றைய சம்பவ சம்பவத்தின் நிலையிலேயே என்றைக்கும் உணர்வு அலைகள் உருவாகுவதால் நடக்கும் சூழ்நிலையில் தன்மைகள் வெளிப்படுவதில்லை அப்படின்றாங்க. ஆகவே தன் மேற்கூறிய மாறான உணர்வுகள் ஏற்படுகின்றன. ஆயினும் இந்த பதிவின் வெளிப்பாட்டால் சாதாரண மனிதன் வாழ்வில் நடைமுறையில் பெரிய மாற்றமான நிலைகள் எதுவும் ஏற்படாது. ஆனால் யோகியானவரின் வாழ்வில் பல அரிய மாற்றங்கள் உண்டாகும் என்பதை நினைவில் நினைவில் கொண்டு உனக்கு அவ்வாறான உணர்வு அலைகள் ஏற்பட்டாலும் கூட அதை முன்கூறிய முறையில் நிதானமாக பிரித்து ஆராய்ந்து பார்த்து அழித்துவிடு. அப்போது தான் ஆன்மாவாகிய ஜீவ அணுவை சுற்றி பின்னி பிணைந்து நின்ற கூடானது சிதறி அழிந்து உன் ஆன்மாவானது மிக சுதந்திரமாக தனிச்சையாகவும் இயங்கும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி எண்ணங்கள் வரும்போது என்ன பண்ணுறதுன்னா, கிரியாவுடைய பயிற்சினால அது கூட நம்ம இந்த எண்ணங்கள் அந்த மாதிரி ஒரு உணர்வு வரும்போது அது வந்து அண்டவெளி கல்வெட்டுகளான ஒரு உணர்வுகள் அதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அது கூட வந்து அந்த அண்டவெளி கல்வெட்டுகளை அணு அணுவாக பிரிக்க பிரிக்க ஒரு பெரிய ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக துளி துளியாக துளி துளியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மழைத்துளி வந்து விழுந்துகிட்டே இருக்கும். சிறிது சிறிதாக ஹோல்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக போ கொஞ்சம் கொஞ்சமாக விரிசல் ஏற்படும், கொஞ்சம் கொஞ்சமாக விழும். அந்த மாதிரிலாம் நிறையா வந்து அனுபவங்களாக பயிற்சிகளாக அதை பிரித்து வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பதிவுகளை அழிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவே உனக்கு பிறவி சூழலில் இருந்து கிடைக்கும் முழு சுதந்திரமாகும். எனவே நீ புதிதாக மனதளவில் எந்த பதிவுகளும் ஏற்படாமல் பார்த்து கொள்வதுடன் மிகவும் ஆழமான பதிவுகள் முதல் அனைத்தையும் முன்கூறியபடி முற்றிலுமாக அழித்து பூரணமாக நிற்பாயாக அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சாதாரணமாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ இல்லை வந்து பத்து நிமிஷத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் கிரியா வந்து சாதாரண விஷயம் கிடையாது. பயிற்சியில் இறங்கி செய்யணும். பயிற்சியில் இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக பயிற்சி செய்து பயிற்சி மூச்சு பயிற்சி பண்ணி பண்ணி நம்ம ட்ராவல் பண்ணால் இதனுடைய விஷயங்களை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளிவாக புரிஞ்சிக்க முடியும். இந்த பதிவுக்கு அடுத்த பதிவு நம்ம என்ன போட போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, உயிரின் பதிவுகள். நம்ம உயிருக்குள்ளே வந்து ஜீவனுக்குள்ளே சில பதிவுகள் அணுவாக மாறி உள்ளோ அணுவுடன் அணு உயிருடன் உயிராக கரைந்து மறைந்து அது உடனே வந்து ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். அதெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து விழித்துணர்ந்து அந்த பதிவெல்லாம் எப்படி நம்ம வந்து அளிக்கிறது அப்படின்றத வந்து இந்த யோக வேத புத்தகத்தில் வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதில் இருக்கிற பதிவுகளை தான் உங்களுக்கு நான் வந்து ஒரு டீப் எக்ஸ்பிளைன் மெடிடேஷன் கிரியா அதை பற்றி தான் உங்களுக்கு நான் தெளிவாக ஒவ்வொரு விஷயத்த நான் சொல்லிக்கிட்டு வந்துட்டுருக்கேன். அடுத்த பதிவுகளான உயிரின் பதிவுகளை பற்றி கண்டிப்பாக வந்து அடுத்த பதிவில் நான் போடுவேன். இதனுடைய தொடர்ச்சியாக அடுத்த பதிவு அது வரும், பாருங்கள். ரொம்ப வீடியோ லென்த்து போகிறதுனால நான் இதோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். கிரியா அவ்வளோ அற்புதமான ஆற்றல், தன்னை மறந்து உலகை மறந்த ஒரு தியான நிலை, எல்லாம் இந்த உலகில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் மாயை அப்படின்னு உணர்த்தக்கூடிய ஒரு பெரிய ஒரு வைரவாள், ஒரு பொக்கிஷன் கூட சொல்லலாம் நம்மளுக்கு. இது போன்ற பதிவுகள் தொடர்ச்சியாக நாம் பார்ப்போம். கிரியா யோகம் உனக்குள் ஒரு பயணம். ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். குருமார்கள் மனதார வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் முடிக்கிறேன். இதன் தொடர்ச்சியாக உயிரின் மனப்பதிவுகள் அப்படின்ற பதிவை நம்ம அடுத்த பதிவில் நாம் பார்ப்போம். ஓம் ஸ்ரீ குரு பாதுகை நம. நன்றி, வணக்கம்.